Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நிச்சயதார்த்தம் நடந்த பிறகு நிற்கக்கூடிய திருமணங்கள் எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டே செல்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய திருமணங்கள்ல, அதாவது நிச்சயதார்த்தங்கள்ல பத்து சதவீதம் திருமணத்திற்கு முன்னாலே என்ன செய்யுது அப்படின்னா திருமணமே நடைபெறாமலே நின்று விடுகிறது. இதற்கு என்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது இப்படிப்பட்ட நிச்சயதார்த்தங்கள் கண்டிப்பாக திருமணம் வரைக்கும் செல்லணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமும். ஆனா அதற்கு முன்னாலேயே நிறைய விஷயங்கள்ல தடைபட்டு திருமணமே நிற்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு பல குடும்பங்கள்ல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்ல நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு அந்த ஆணும் பெண்ணும் இன்னைக்கு மொபைல் போன் இருக்கனால விடிய விடிய பேசுறாங்க. என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. ஷாப்பிங் போறாங்க, வெளியில சுத்துறாங்க. கண்டமணிக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா வெளியில எல்லாம் என்ன செய்யறாங்க, திருமணத்திற்கு முன்னாலேயே சுத்தி கொண்டு தன்னுடைய நேரத்தையும் பொழுதையும் கழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போன் இருக்கிறனால விடிய விடிய என்ன செய்யறது, பேச்சும் தொடர்கிறது, மெசேஜ் சாட் பண்றது, இப்படி பல விஷயங்கள் வந்து அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமீபத்துல தான் ஒரு பெண்ணு நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுங்கி போறா. என்னன்னு சொல்லி விசாரிச்சோம் அப்படின்னா, நான் பத்து நாளைக்கு முன்னால ஒரு விஷயத்த பத்தி கேட்டேன், நீ சரியா பதில் சொல்லல, அதனால நீ என் வாழ்க்கைக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட. நான் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பேசினேன், நீ அதை பத்தி சரியா எனக்கு பதில் சொல்லல, அதனால எனக்கு உன் மேல விருப்பம் இல்லை அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா திருமணத்தையே அந்த பொண்ணானவள் நிறுத்துறா. இதற்கு பெற்றோர்களும் உடந்தையா இருக்கிறாங்க. என் மகன் இன்னைக்கு மாடர்னா இருக்கிறா, அவ சொல்றது எல்லாமே கரெக்ட் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா பெற்றோர்களும் அந்த பெண் சொல்றதை என்ன செய்யறாங்க, உடன்பட்டு திருமணத்தையே என்ன செய்யறாங்க, நிப்பாட்டுறாங்க. இன்னொரு சம்பவம், இரண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடக்குது. நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு போன்ல தொடர்ந்து என்ன செய்யறாங்க, அப்பப்ப பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த பெண் சொல்றா, திருமணம் முடிந்த பிறகு நீ என்னோட அப்பா அம்மா வீட்டுலதான் இருக்கணும், உங்க அப்பா அம்மா கூட நீ இருக்கக்கூடாது. அப்படியே நீ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா திருமணம் முடிந்த பிறகு உங்க அப்பா அம்மாவை நீ தனியா விட்டுட்டு வந்துடணும், உங்க அப்பா அம்மாவோட நீ தொடர்பு இல்லாம இருக்கணும். நீ எங்கேயாவது வழியில வச்சு பார்த்தா என்ன செய்யலாம், பேசிக்கலாம், மற்றபடி நீ என்னோட என்னோட அப்பா அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த பெண்ணானவள் சொல்றா.
இதற்கு பையன் வந்து, ஐயோ நான் வந்து எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே மகன், அதனால எப்படி நான் எங்க அப்பா அம்மா விட்டுட்டு வர முடியும், நான் திருமணம் முடிந்த பிறகு உன் கூட வர்றேன், நம்ம தனி குடித்தனம் வேணா போகலாம், எங்க அப்பா அம்மா ஆனா தனியா அவங்கள வச்சிருப்பேன், நான் அப்பப்போ எங்க அப்பா அம்மாவை நான் பார்த்துட்டு வருவேன், நீனும் உங்க அப்பா அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றான். அவள் அதற்கு உடன்பட்டு வரல. நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு, நான் என்னோட அப்பா அம்மாவா தான் இருக்கணும், நீனும் அங்கேதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன்லாம் போட்ட பிறகு அந்த திருமணமே ஒத்து வராமல் அது பாதியிலேயே நின்று போகிறது. இப்படியும் சில இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. மூணாவது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பெண் சொல்றா, எனக்கு குழந்தை வேண்டாம், குழந்தை பெத்துக்கு பெத்துக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படணுமா, அவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைய எதுக்கு பெத்துக்கணும், குழந்தையே வேண்டாம், நம்ம ஜாலியா இருக்கலாம், நம்ம குழந்தை எல்லாமே என்ன செய்யலாம், உனக்கு நான் குழந்தை, நீ எனக்கு குழந்தை அப்படின்ட்டு குழந்தை இல்லாமே நாம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்றாங்க. இதை கேட்டோடனே அந்த ஆணுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்ப திருமணம் எதற்கு, எதற்காக திருமணம் செய்கிறார்கள் அப்படிங்கிற விஷயமே தெரியாம நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா திருமணத்திற்காக என்ன செய்யறாங்க, உடன்படுறாங்க. இப்படி இந்த திருமணமும் என்ன செய்யுது, நின்று போகிறது. அப்ப பெற்றோர்கள் இந்த மாதிரி விஷயத்துல நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு தன்னுடைய மகனா இருந்தாலும் சரி, தன்னுடைய மகளா இருந்தாலும் சரி, திருமணம் எதற்கு, எதற்காக திருமணம் செய்யறாங்க, திருமணம் முடிந்த பிறகு நீ மாமியார் வீட்டுக்கு போகும்போதோ இல்ல மகன் வந்து திருமணம் முடிந்து தன்னுடைய மனைவிட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்க வீட்டுல உள்ள மனைவியோட அப்பா அம்மாட்ட எப்படி நடந்துக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்கள் திருமண காரியங்களை குறித்த அனைத்து விஷயங்களையும் என்ன செய்யணும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணத்துல இருக்கிறாங்க. இதை கண்டிப்பா பிள்ளைகள்கிட்ட பெற்றோர்கள் திருமணம் குறித்து திருமணம் சம்பந்தமான உள்ள எல்லா விதமான சந்தேகங்களையும் என்ன செய்யணும், திருமணத்திற்கு முன்னாலே அவர்களுக்கு நன்றாக விளக்கி சொல்ல வேண்டும். இல்லை யாராவது ஒரு பெரியவர்கள் மூலமாக என்ன செய்யலாம், நீங்க திருமணத்தை சம்பந்தமான எல்லா விதமான கருத்துக்களையும் அவர்களுக்கு என்ன செய்யலாம், சொல்லிடணும். இது தெரியாம தான் நிறைய பேர் என்னன்னா திருமணம் எதற்கென்று தெரியாமலே நிறைய பேர் என்ன செய்யறாங்க, நிச்சயதார்த்தம் முடித்து திருமண திருமணத்தை முடித்து திருமணத்துக்கு போன பிறகு அவர்களுக்குரிய ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் இல்லாமல் நிறைய திருமணங்கள் திருமணம் முடிந்த பிறகு என்ன செய்யுது அப்படின்னா விவகாரத்திலையும் கொண்டு கொண்டு போய் முடிகிறது. அதனால பெற்றோர்களே, திருமணம் நிச்சயார்த்தம் முடிந்ததா உங்க பிள்ளைகளுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லணுமோ அதை தெளிவாக சொல்லுமாறு உங்களை அன்போட நான் கேட்டுக்கிறேன். அன்புடன் ஜஸ்டின்.